Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் 3 வகையான பொரியல் செஞ்சு காமிக்க போகிறேங்க. ரொம்ப ஈஸி ப்ராசஸ், பிகினர்ஸ் கூட ஈஸியாக கற்றுக்கலாம். அந்த மாதிரியான ப்ராசஸில் தான் இருக்க போது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் பொரியல் செய்யலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு 3 மினிட்ஸுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு வெண்டைக்காவை நல்லா வதக்கலாங்க. கைவிடாமல் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கலாம். இப்படி வதக்கிக்கிட்டே இருந்தோன்னா வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய வழுவழுப்புத்தன்மை வெளிப்பட ஆரம்பிக்கும். அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜ் வரப்போ ஸ்டவ்வை கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வை கம்மி பண்ணிட்டேன். ஒரு 2 மினிட்ஸுக்கு அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறம் எடுத்து கிளறணுன்னா வெண்டைக்காய் நல்லா உதிரி உதிரியாக வர ஆரம்பிக்குங்க. பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா உதிரி உதிரியாக கரண்டியில் ஒட்டாமல் வருது. ஒரு 2 மினிட்ஸுக்கு நல்லா வதக்கிக்கலாம். எப்பவுமே வெண்டைக்காய் கட் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நிறைய இருக்கா மாதிரி இருக்கும். நம்ம நல்லா வதக்கி எடுத்தோன்னா கம்மியாக ஆகிடும் அதனுடைய அளவு. வெண்டைக்காய் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அதே மாதிரி வெண்டைக்காயினுடைய அளவும் ரொம்ப கம்மியாகிடுச்சு பாருங்கள். நல்லா வதங்கிடுச்சு வெண்டைக்காய். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிளறி எடுத்துக்கலாங்க. மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸுக்கு அப்பப்போ கிளறி விட்டு இறக்கணுன்னா சூப்பரான வெண்டைக்காய் தீயல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வெண்டைக்காய் பொரியலுக்கு இன்னொரு பேர் வெண்டைக்காய் தீயல். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தயிர் சாதம் ரசம் சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டாவதாக செய்யக்கூடிய பொரியல் வாழைத்தண்டு பொரியல். ரொம்ப ரொம்ப நல்லது, நார்ச்சத்து மிகுந்தது. செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காய்ந்த பிறகு கடுகு பொரிய விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா சிவந்த பிறகு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு அது கூடவே பச்சை மிளகாய் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கிறப்ப வெங்காயம் சட்டுன்னு வதங்கிடும். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதுமானதாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைத்தண்டை சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டை நார் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வாழைத்தண்டுலேயும் நம்ம தண்ணியே சேர்க்க வேணாம். இப்போ தட்டு போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி விட்டுடலாம்.
5 மினிட்ஸ் ஆயாச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, கலர்னால் முடிஞ்சுது. சூப்பரான வாழைத்தண்டு பொரியலும் ரெடி. இதை அப்படியேவும் நம்ம வந்து பரிமாறலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் இருக்க வேணாங்க. ஜஸ்ட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தேங்காய் சேர்த்த பிறகு கிளறிட்டேன் நான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆயாச்சு. இப்போ வாழைத்தண்டு பொரியலும் ரெடி. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே இறக்கி வச்சிட்டேன். சூப்பரான வாழைத்தண்டு பொரியலும் ரெடி ஆயிடுச்சுங்க. மூணாவதாக நம்ம செய்யக்கூடிய பொரியல் பீட்ரூட் பொரியல். கடாய் வச்சுக்கலாம், எண்ணெய் சேர்த்துக்கலாம், கடுகு பொரிய விட்டுக்கலாம், கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம், கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கின பிறகு பீட்ரூட்டை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டை நல்லா வதக்கிக்கலாங்க. முதல்ல பீட்ரூட்டை எண்ணெயிலே வதக்கிக்கலாம், அப்போ தான் அதனுடைய பச்சை வாசனை போகும். நல்லா வதங்கின பிறகு உப்பு, குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் லைட்டாக வதக்கிட்டு பீட்ரூட் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எப்பவுமே பீட்ரூட்டை முதல்ல எண்ணெயிலேயே வதக்கிடணுங்க. அதில் ஒரு மாதிரி இரும்பு வாசனை வரவும், அந்த வாசனை போகணுன்னா எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு தண்ணி சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வேக ஆரம்பிக்குது. தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ நான் ஓப்பன் பண்ணிட்டேன். சூப்பராக வெந்து பீட்ரூட் பொரியலும் ரெடி ஆயாச்சு. தேவைப்பட்டதுன்னா தேங்காய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் தேங்காய் சேர்க்கலைங்க. பீட்ரூட் பொரியலும் ரெடி. 3 வகையான பொரியலையும் செஞ்சு காமிச்சிட்டேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.